அனைவருக்கும் வணக்கம். குருதிசை பாதிப்புலேருந்து விடுபடக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பயிற்சியை நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். குருதிசை பாதிப்புனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதுல தடைப்பட்டு காரியம் முன்னேற முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புலையும் பலவித வியாதிகள் உண்டாக ஆரம்பிக்கும். தொழில் முடக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். திருமண தடை ஏற்பட ஆரம்பிக்கும். எல்லாத்துலயுமே உங்களோட பிடிச்சவங்க உங்களை விட்டு போற மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி என்ன இருந்தாலுமே அது குரு திசை பாதிப்பு நீங்க எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்க சிவன் கோவில இரவு நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில கலந்துக்கிட்டு ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க மனசுல ஜெபிச்சபடியே கோவில சுற்றி வர வேணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு குரு திசையோட பாதிப்பு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே போல தினமும் நீங்க கண்டிப்பாக தூதுவளை லேகியம் சாப்பிட்டுட்டு வரணும். தூதுவளை மூலியமா நமக்கு குருவோட பாதிப்புல இருந்து குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு எளிய பரிகார முறையா உங்களுக்கு இருக்கிறனால யாரு வேணாலும் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்க தினமும் பண்ணிட்டு வர மாதிரி பாருங்க. கடமைக்கு செய்யாம இதை செய்யும் போது இது மேல முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தினால நம்மளோட வாழ்க்கையை வெற்றி பெறுங்கிற முழு நம்பிக்கையோட நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல இருந்து வெற்றி கிடைச்சே தீரும். மிக்க நன்றி.